Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு தேங்காய் பால் புட்டிங் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தேங்காவை நான் ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையானது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பாதி முறியிலையும் நம்ம பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் கூட ஒரு தேங்காய்னாலும் எடுத்துக்கலாம். இதே போல் வந்து இதுக்கு வந்து கீத்து கீத்தாக கட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இதே போல் நீங்கள் வந்து கீத்து கீத்தாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சாம்பிளுக்கு தான் நான் கொஞ்சமாக கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் கட் பண்ணிவிட்டு பின்னாடி லைட்டாக வந்து அந்த கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அதையும் கட் பண்ணி இந்த அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் முழுசும் நான் வந்து கட் பண்ணி இந்த அளவுக்கு பின்னாடி இருக்க தோலையும் சீவி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இனி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா தேங்காய் துண்டுகளையும் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தேங்காய் துண்டுகளும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி நமக்கு மணத்துக்கும் சுவைக்கும் 2 ஏலக்காய் இதோட சேர்த்துக்கோங்க. வேண்டாம்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம், சேர்த்தா இன்னும் மணமும் டேஸ்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயும் ஏலக்காயும் இதோட சேர்த்து நல்லா ஒரு சுற்று விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா சுற்று விட்டு எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவு தண்ணி கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கலாம். இதை வந்து எல்லாம் நல்லா நைஸாக இன்னும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே தேங்காய் அடிபட்டுடுச்சு. இதே போல் ஒரு அரிப்பை வச்சு நம்ம வந்து தேங்காய் பால் தனியாக அரித்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்டு லைட்டாக தேங்காய் பால் தண்ணி விட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நமக்கு வந்து தேங்காய் பால் நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து எவ்வளோத்துக்கு கெட்டியாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. அடுத்துல பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் பாலும் எடுத்து இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம வந்து தேங்காய் பாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி கரைகிறதுக்காக தான் சின்ன பவுலில் எடுத்து நான் வந்து 2 டேபிள் ஸ்பூனும் தேங்காய் பால் எடுத்து மிக்ஸ் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். நம்ம முழுசாக இவ்வளோ தேங்காய் பாலையும் நம்ம வந்து சேர்த்தோன்னா அது கட்டியை தட்டி நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடாகினா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் கோகோனட் மில்கை இப்போ நம்ம இதோட சேர்த்து நல்லா இதே போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து கிளறி கொடுங்க. ஃபஸ்ட்டே ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, அடி பிடிக்கும். நம்ம வந்து மெதுவாக கிளறி விட்டு அந்த மாவு வேக வேக நமக்கு வந்து இன்னும் நல்லா கெட்டிப்பட்டு வரும். இப்போ நம்ம கெட்டிப்பட்டிருக்கு. 1.25 கப்பளவு ஜீனி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் நமக்கு வந்து நல்லா கெட்டி ஆகிடுச்சு. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சுன்னா செய்து நம்ம முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாவு நமக்கு கெட்டியாக இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
இப்போ வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான இதே போல் ஒரு பவுலோ இல்லைனா ஒரு நீங்கள் வந்து ஒரு சில்வரில் ஒரு பவுல்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறத பொறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம காய்ச்சி மீடியம் ஃப்ளேமில் ஆற வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து கூலிங் ஆகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா நல்ல கெட்டியாக கிடைக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஜெல்லிக்கு பதில் நம்ம இதே போல் வந்து மோல்டிங் வாங்கி வச்சு நம்ம இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பொம்மை ஷேப்பு நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து கூல் பண்ணி நம்ம வந்து இனி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா
இப்போ 2 மணி நேரம் நம்ம நல்லா கூல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மோல்டிங்கை வந்து மெதுவாக இதே போல் வந்து நீங்கள் 4 சைடும் அசைச்சு கொடுத்தீங்கனாலே நமக்கு வந்து கிளியராக பொம்மை ஷேப் கிடச்சிரும். அடுத்தால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கண்ணாடி பவுலில் லைட்டாக அந்த அருவை வந்து லைட்டாக நீங்கள் கைவிட்டு நின்று லைட்டாக இழுத்து எடுத்தாலே அந்த அருவெல்லாம் விட்டுரும். இப்படி அழகாக நமக்கு நீட்டாக கண்ணாடி பவுலில் இருந்து நமக்கு வந்து புட்டிங் வந்து ரெடி ஆகிடுச்சி. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கிளு கிளுன்னு அது நமக்கு தொட்டாலே நல்லா ஒரு ஜெல்லி பதத்தில் நமக்கு கிடச்சிருக்கிறது. டெக்கரேஷனுக்காக மேலே ஒரு லைட்டாக ஒரு செரி வச்சுக்கோங்க. அழகான தேங்காய் பால் புட்டிங் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி சாப்பிட்டு பார்த்தீங்கனாலே ஐஸ்கிரீம் ஜெல்லி விரும்புகிற குழந்தைங்க கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கே வந்து சாப்பிடணுன்னு தோணும். இதை வந்து இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் நம்ம தேங்காய் பால், ஜீனி, ஏலக்காய், கார்ன்ஃப்ளவர் இவ்வளோ தாங்க சேர்த்துருக்கு. வேறு எதுவுமே நம்ம சேர்க்கல. எவ்வளோ அழகாக இருக்குது சாப்பிட்றதுக்கும். ஏலக்காய் சேர்த்தது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் பிடிச்சிருந்தா இதே போல் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து நாளைக்கே செய்து கொடுங்க. தேங்காய் பால்னால இது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.